தர்மம் செய்ய பத்து ரூபா பெரிய காசு.
ஆயிரம் ரூபாய் ஷாப்பிங் பண்ண ரொம்ப சின்னது.
ஒரு பக்கம் குர்ஆன் ஓத ரொம்ப அலுப்பு.
நூறு பக்கம் வார இதழ படிக்க ரொம்ப ஆர்வம்.
ஒரு மணி நேரம் இரவு நேர தொழுக தொழுக ரொம்ப சலிப்பு.
மூன்று மணி நேரம் சினிமா பார்க்க ரொம்ப விருப்பம்.
பத்திரிகை செய்திகள்ல எந்த சந்தேகமும் கிடையாது.
இறைவனோட மார்க்கத்துல ஆயிரம் சந்தேகங்கள்.
பிரார்த்தனை செய்வதில் நிறைய தடுமாற்றம்.
அடுத்தவர்களை பற்றி ஏதாவது புறம் பேசணும்னு சொன்னா எந்த தடுமாற்றமும் இல்லை.
பொழுதுகளை போக்கணும்னா எப்பவும் முதல் வரிசை.
தொழுகைக்கு வந்தா எப்போதும் கடைசி வரிசை.
அனாவசியமா பேச எப்பவும் சலிப்பே இல்லை.
அரை மணி நேர ஹுத்துபா உரையில நாம எல்லோரும் தூக்கம்.
ரெண்டு நிமிடம் திக்ர் பண்ண விரலுக்கு ரொம்ப அலுப்பு.
செல்போனை ஓய்வில்லாம தேய்க்கிறது ரொம்ப இஷ்டம்.
நம்ம படைச்ச அல்லாஹ்வை நினைவு கூர்வது ரொம்ப குறைவு.
அற்பமான உலகத்துல ஆதாயம் தேட நினைக்கிறது ரொம்ப நிறைவு.
இதுதானே நமது நிலை.
இதுதானே நமது நிலை.